ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க சினிமா பற்றி பேசலாம். இன்றைக்கி நான் பார்த்த படம் என்ன படம்னா சிறை. அதாவது 2025 தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆனாலும் ஒரு சில படங்கள் வந்து பார்க்குறதுக்கு நல்லபடியாகவும் நல்ல கதையாகவும் இருந்தது. சில படங்கள் வந்து செம சுமாராகவும் பல படங்கள் மொக்கையாகவும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 150 200 படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10% 20% படங்கள் தான் வந்து லாபகரமான படங்கள். ஒரு 80% லாஸ் தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மாத வருஷ லாஸ்ட்டில் வருது. அதாவது இன்னும் ஒரு 5-4 நாள் கழிஞ்சோன்னா நியூ இயரே வரப்போகுது. இந்த நேரத்தில் வந்து உண்மையிலே ஒரு தமிழ் சினிமாவில் இது ஒரு நல்ல படம், இந்த வருஷத்தில் வந்து ஒரு நல்ல படம்னு நிரூபிச்சிருச்சு. விக்ரம் பிரபு சார், அவரை பற்றி அவருக்கு ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா இன்னொரு கேரக்டர் வந்து வெயிட்டாக இருக்குது. அதாவது மலையாளத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் சார் படத்தோட டிரைவிங் லைசன்ஸு, அப்புறம் ஐயப்பனும் கோசியும், இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஹீரோ வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருப்பாங்க. ஆனால் ஹீரோ வந்து அந்த கதையை ஒத்துக்கிட்டு பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரென்த் வேணும். ஸ்ட்ராங்கான ஒரு நடிகராக இருந்தால் மட்டும்தான் அது பண்ண முடியும். விக்ரம் பிரபு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு சாரை விட அந்த செகண்ட் கேரக்டர், அந்த அந்த கைதியாக அக்யூஸ்டாக வர்ற அந்த கேரக்டர் வந்து அவ்வளவு அருமையாக ஸ்கோப்பு நடிக்கிறதுலையும் அவருக்கு நிறைய சீனில் வந்து அடி பட்டையை கிளப்பியிருக்காப்புல. ரெண்டாவது திரைக்கதை கொஞ்சம் கூட ஒரு நிமிஷம் கூட ஒரு சீன் கூட போர் அடிக்காமல் கொண்டு போனதில் வந்து இயக்குனருக்கு ராயல் சல்யூட். சின்ன சின்ன கேரக்டர் பண்ண அந்த ஜட்ஜ் ஆனாலும் சரி, மூணார் ரமேஷ் சார், மூணார் ரமேஷ் சாருக்கு வந்து ரெண்டே ரெண்டு சீன் தான். ஆனால் அந்த ரெண்டு சீன்லையும் பின்னி இருப்பார். அந்த கைதி வந்து ஸ்டேஷன்ல அடைக்கலம் இருப்பாப்புல. அப்போ வந்து அவன் அந்த கைதியை தேடி இவங்க வருவாங்க, விக்ரம் பிரபு மற்ற ரெண்டு கான்ஸ்டபிள் வரும்போது கேட்பாப்புல மூணார் ரமேஷ், ஆமா கைதியை வந்து நீங்க கோர்ட்டு கொண்டு போகும்போது கன்னை ஏன் லோட் பண்ணீங்க அப்படின்னு. சார் கன்னை ஏன் லோட் பண்ணீங்க அப்படின்னு. இல்லை சார், கைதி வந்து முஸ்லீமு, முஸ்லீம்னா கன்னை லோட் பண்ணுவீங்களா, நான் கூட தான் முஸ்லீமு அப்படின்னு சொல்ற அந்த இது இருக்குல்ல, அந்த சீனுக்கு வந்து தியேட்டர்ல தெறிக்க விட்டுருக்காங்க. கிளாப்ஸ் அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தியேட்டரே அதிரி புதிரியா இருக்கு. இதே மாதிரி நிறைய சீன் வந்து சுவாரஸ்யமான சீன்கள், அது மாதிரி கிளைமேக்ஸு, ட்விஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஹீரோயினா நடித்த அந்த பொண்ணு இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விக்ரம் பிரபு சாரோட ஒய்ஃபா ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்களும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிற மாதிரி 2-3 சீன் வர்றாங்க, ஃபோன் கட்டு அது இதுன்னு வர்றாங்க. அவங்களும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நடித்த எல்லா நடிகர் நடிகைகளும் அட்டகாசமாக வேலை பார்த்துருக்காங்க. ஏன் சாதாரண ஒரு அந்த ஜட்ஜு கூட வர்ற டவாலி கேரக்டர் தில்லை மணின்னு ஒரு பையன் பண்ணியிருக்கான். அவன் கூட அந்த கேரக்டர் கூட கொஞ்சம் நல்லா பார்க்குற மாதிரியே கொஞ்சம் ரசிக்கிற மாதிரியாகவும் எடுத்திருக்கிறாங்க இயக்குனர். உண்மையிலே நண்பர்கள், சகோதர சகோதரிகள், நேரம் கிடைச்சா இந்த படத்தை திரையரங்கில் போய் பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 கோடி கலெக்ஷன் பண்ணுன்னு நினைக்கிறேன், பண்ணணும். மீண்டும் இன்னொரு சினிமா செய்திகளோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் லொள்ளு சபா பழனியப்பன். டாடா.